ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு ஜிலேபி 5 நிமிஷத்தில் டீ போடுற நேரத்துக்குள்ளார செய்கிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். எதில் செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் இட்லி மாவு, நம்ம வீட்டில் எப்பொழுதும் ரெகுலராக வச்சுருக்க இட்லி மாவில் தான் இதை நம்ம செஞ்சுருக்கோம். செம்ம மொறு மொறுன்னு சூப்பராக நம்ம கடையில் வாங்கி எப்படி சாப்பிடுவோம் அதே மாதிரி ஜீராவும் நல்லா ஊறி, ஆனால் அந்த ஊறின நேரத்தில் ஜிலேபியும் நல்லா மொறு மொறுன்னு. அது எப்படி செஞ்சோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இப்போ தான் ஃபுல்லாக நம்ம என்னென்ன இதில் போட்டிருக்கோங்கிறதெல்லாம் தெரியும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்வீட்டு செய்ய போகிறோம். ஸ்வீட்டுன்னு சொல்லிவிட்டு மாவு எடுத்து வச்சுருக்கேன்னு பார்ப்பீங்க. இது இட்லி மாவு. இட்லி மாவில் சூப்பரான ஒரு ஸ்வீட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செய்கிற மாதிரி இன்றைக்கி செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிலேபி தான் செய்ய போகிறோம். ஜிலேபி இட்லி மாவில் எப்படி ரொம்ப ஈஸியாக மொறு மொறுன்னு எப்படி செய்யலாம் டேஸ்ட்டாக அப்படிங்கிறது தான். மாவு இது பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பை வந்து நல்லா, அதாவது ரொம்ப 4-5 நாள் மாவாக எடுத்துடாதீங்க. இன்றைக்கி அரைச்ச மாவு இல்லை நாளைக்கு, இந்த மாதிரி 1-2 நாளில் அரைச்சி புளிக்காமல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அது ஏன் புளிக்காமன்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான். அது மாதிரி நல்லா கட்டி மாவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாவு எடுத்துடாதீங்க. பாருங்கள், நல்ல கட்டியான மாவாக புது மாவு எடுத்திருக்கோம். இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல கட்டியான மாவாக இருக்குது பாருங்கள். இந்த அளவு கட்டியாக மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நம்ம வந்து ஜிலேபி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக, ஏன்னா இந்த கட்டியை விட இன்னும் கொஞ்சம் கட்டி இருந்தால் தான் இது பாருங்கள், ஆனால் கரெக்டான இதில் இருக்குது. இதை விட இன்னும் கொஞ்சம் கட்டி இருந்ததுன்னா நம்மளுக்கு ஜிலேபி இன்னும் மொறு மொறுன்னு சாஃப்டாக வரும். அதுக்கு நம்ம ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ நம்ம எடுக்கிற மாவோட தண்ணி அளவை பொறுத்து மைதா மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். மைதா மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. அதுவும் இல்லைன்னா கோதுமை மாவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அதை போட்டுக்கலாம். நீங்கள் எடுக்கிற மாவோட தண்ணி அளவை பொறுத்து போட்டுக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க. அதுவும் மைதா மாவில் நிறைய போட்டிங்கன்னா ஜவ்வு மாதிரி நல்லாவே இருக்காது, ஹார்டாக போயிடும். இப்போ இது என்னது நல்லா கட்டியாக இருக்கிறதுனால இதுக்கு தேவையானது ஒரு ஸ்பூனோ இல்லை 1.5 இதை மட்டுமே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்துடுறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் போடுறேன். இதை நம்ம நல்லா ஃபஸ்ட்டு கலக்கிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜிலேபி வந்து ஒரு மாதிரி அந்த எல்லோயிஷ் கலரில் இருக்கும் பாருங்கள். அதுக்கு கொஞ்சோண்டு கலர் பவுட்ரு போட்டுக்கலாம். இந்த ஆரஞ்சு ஃபுட் கலரு கொஞ்சமாக கலந்துக்கலாம். இந்த ஜிலேபி கலர் வர்றதுக்காக கொஞ்சமாக கலந்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், நான் அந்த எல்லோ கலரில் ஜிலேபி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இதுக்காக அந்த எல்லோயிஷ் கலர் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரெட்டு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு அந்த ஒரு ஸ்பூன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மாவோட பாருங்கள் இப்படி விழுற இதில் கரெக்டாக வந்துருச்சு. உங்கள் மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் போட்டு கலந்துக்கோங்க. எனக்கு அந்த ஒரு ஸ்பூன் போட்டதுலேயே கரெக்டான பதம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். உப்பு நம்ம வந்து இட்லி மாவுலேயே போட்டிருப்போங்கிறதுனால இதில் நான் உப்பு போடலை. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தேவையான இப்போ அடுத்தது நம்ம அந்த ஜீரா வந்து ரெடி பண்ணிடுவோம். ஜீனி போட்டு பாகு தயாரிப்போம்ல, அந்த இது ரெடி பண்ணிடுவோம். இது அது பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். அதை ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு வருவோம். பாருங்கள், ஒரு கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். இதை நம்ம பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன், அந்த ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். இது கரைஞ்சி ஒரு கம்பி பதம் இருக்குது பாருங்கள், அந்த ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். ஜீனி கரைஞ்சி நல்லா கொதித்து வரட்டும். ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு கொதிக்கணும். பாருங்கள், நல்லா ஜீனி கரைஞ்சி கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வரட்டும். நான் தொட்டு காட்டுறேன். அப்படி ஒரு கம்பி பதம் பார்க்க தெரியாதவங்களுக்கு இது இன்னும் நல்லா நுரைச்சி வருது பார்த்தீங்களா? இது நுரைச்சி கொஞ்சம் சுண்டி வர்ற மாதிரி வர்றப்போ ஒரு நல்ல ஒரு நுரப்பு வரும். அதோட ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ஒரு கம்பி பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த டைமில் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்குள்ளேயே இந்த மாவை என்ன பண்ணுறதுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர் எடுத்துக்கோங்க. கவர் எடுத்துகிட்டு ஒரு டம்ளருக்குள்ளார அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா எடுத்து ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் இப்போ நம்ம அந்த செஞ்சு வச்சுருக்க மாவை இதுக்குள்ளார போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இப்போ போட்டுடலாம். பாருங்கள், இந்த இது நல்லா நுரைச்சி வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வர்றப்ப இது ஒரு கம்பி பதம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2-3 ட்ராப்புக்கு வந்து லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்குவோம். அப்போ தான் அது வந்து அந்த நம்ம ஜீனி பாகு வந்து இறுகி போய் இருக்காமல் இருக்கும். அதனால் இப்போ ஒரு 2-3 ட்ராப்புக்கு மட்டும் லெமன் ஜூஸ் விட்டுக்குவோம். ஒரு 2-3 ட்ராப்புக்கு விட்டால் போதும். இதை அப்படியே நம்ம கலந்து விட்டுட்டு நம்ம சைடில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஜீனி பாகு வந்து நல்லா அப்படியே கட்டி ஆகாமல் அப்படியே இருக்கும். இதை இப்போ எடுத்து வச்சிடலாம். இது கரெக்டான பதத்தில் இப்போ வந்துருச்சு. பாருங்கள், இதை ஃபுல்லாக அந்த பாக்கெட்டில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ டம்ளர்லேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு வச்சுட்டு இந்த ஓரத்தில் இந்த நுனியோட இருக்குது பார்த்தீங்களா, அதில் கரெக்டான உங்களுக்கு எந்த சைஸில் ஜிலேபி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு லைட்டாக நுனியை கத்திரிக்கோலில் நறுக்கி விட்டுடலாம். இப்போ இந்த சைடு நான் எண்ணெயும் போட்டுட்டேன். இந்த சைடு கடலை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகுது. இப்போ அந்த பாக்கெட்டோட ஓரத்தை கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம புளிய ஆரம்பிப்போம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே புளிய ஆரம்பிங்க.
இந்த பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள், கொஞ்சம் கூட பிரியாமல். இந்த மாதிரி கரெக்டான ஹோல்ஸில் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக சின்ன சைஸாக வரும், மாவும் ஓடாது. இப்போ இது மாதிரி புழிஞ்சு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்தோடனே மேலே தானாக கிளம்பி இப்படி வந்துடும். அப்போ நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். சூப்பராக வருது. உங்களுக்கு புளியறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கை வந்து இந்த பாருங்கள், எல்லாமே அழகாக ரவுண்ட் ரவுண்டாக வருது. பயப்படாமல் புழிஞ்சிட்டிங்கன்னா அழகாக ரவுண்டாக வரும். அதுமாரி கையை ரொம்ப தூக்கி வச்சு புழிஞ்சிங்கன்னா தான் கோணல் கோணலாக போகும். கொஞ்சம் சூடு பார்க்காம லைட்டாக கொஞ்சம் கீழே இறக்கி வச்சு புழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா ரவுண்டாக வரும். எல்லாமே ரவுண்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வெந்தது முன்னாடி போட்டது எதெல்லாம் வெந்திருக்கோ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா முன்னாடி போட்டதெல்லாம் செவக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த பாருங்கள், வெந்ததுக்கெல்லாம் எடுத்து நம்ம அந்த ஜீனி பாகில் போட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இப்போ வெந்து செவந்தது எல்லாத்தையும் எடுத்து ஜீனி பாகு வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் போட்டு விட்டுடலாம். போட்டு ஒரு நிமிஷம் அதில் போட்டு வச்சோம் அப்படின்னா, இதில் போட்டு வச்சு விரட்டி விட்டு வச்சிங்கன்னா அந்த ஜீனி அதில் ஒட்டி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அதை எடுத்து வச்சிடலாம். லைட்டாக அந்த ஜீனி சிரப்பு மட்டும் அதில் ஒட்டி இருக்கிற மாதிரி ரெண்டு சைடு பரட்டி எடுத்துடலாம். இப்போ மற்றதையும் அது மாதிரி எடுத்து ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டு காமிச்சிட்றேன். பாருங்கள், அடுத்த செட்டும் போட்டாச்சு. அதே மாதிரி அழகாக எல்லாமே ரவுண்டாக வருது. இப்போ இது ஜீராவில் போட்டு ஒரு நிமிஷம் ஆகிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு எடுத்துட வேண்டியதுதான். சூப்பரான ஜிலேபி 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. நம்மள்ட்ட இட்லி மாவு மட்டும் இருந்தால் போதும், கஷ்டமே படாமல் 5 நிமிஷத்தில் ஜிலேபி செஞ்சாச்சு. இதை போய் நம்ம கடையில் அவ்வளோ காசு கொடுத்து வாங்குவோம். இதை 5 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். பாருங்கள், செஞ்சு எடுத்தாச்சு. மிச்சதெல்லாம் போட்டுட்ருக்கோம். நல்ல ஒரு இது டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா அந்த ஸ்வீட்டும் கரெக்டான அளவில் இருக்குது. உடைக்கிறப்ப மொறு மொறுன்னு வருது பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் 5 நிமிஷத்தில் பசங்க ஸ்வீட்டுன்னு கேட்ட உடனே இட்லி மாவு மட்டும் இருந்தால் போதும், சூப்பரான ஸ்வீட்டு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா இந்த ஜிலேபி நம்ம கடையில் போய் அவ்வளோ காசு கொடுத்து வாங்குவோம். அது நம்ம வீட்டில் சுட சுட செஞ்சு சாப்பிட்றப்ப ஜிலேபி வந்து சூடாக சாப்பிட்றப்ப இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ஸ்வீட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.